9ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள பாக்கியஸ்தானம் தான் இந்த 9ஆம் இடம். ஸோ எந்த நிலையில இருந்தாலும் ஜாதகரை சந்தோஷமா வச்சிருக்கோம். இது திரிகோணம் அப்படின்ற ஸ்தானம் சுக்கிரனுக்கும் நல்ல பாவம் அப்படின்னு சொல்லுவான். ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தயால குணம் இவங்களுக்கு இருக்கும். நல்ல ஞானம், நல்ல அறிவு சார்ந்த ஒரு விஷயத்தை வந்து இந்த சுக்கிரன் தரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குரு மேல அதிகப்படியான விசுவாசமுடைய நபர்களா இருப்பாங்க. தன்னுடைய ஆசிரியர் மேலேயா இருக்கட்டும், பெரியவங்க மேலேயா இருக்கட்டும், ஸோ இவங்க நல்ல மரியாதை வச்சிருப்பாங்க. நல்ல புகழ் ஏற்படக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்றது இருக்கும். நல்ல மனைவி உண்டாகிறது, நல்ல நண்பர்கள் உருவாகக்கூடிய விஷயங்கள்லாம் இருக்கும். இந்த 9ஆம் இடம் தான். அதே மாதிரி நீண்ட தூர பயணம். அதனால ஜாதகர் பார்த்தீங்கன்னா ரொம்ப தூரம் பயணம் செய்து அதை வெளிநாடு வெளியூர் போயிட்டு சம்பாதிக்கக்கூடிய விஷயம் இருக்கும். வெளிநாடுகளில் இவங்க ஏதாவது ஒரு விஷயம் செய்யக்குள்ள அது இவங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். அதே மாதிரி மனைவியும் பார்த்தீங்கன்னா நல்ல கொடுத்து வச்ச மனைவின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும் ஆண்களுக்கு. ஸோ நல்ல குடும்ப பெண்ணாக இருக்கக்கூடியது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா காதல் திருமணம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இப்போ 9ஆம் இடத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல பலன்களை சுக்கிரன் ஜாதகருக்கு ஏற்படுத்துவார்.